இதுதானா, இதுதானா எதிர்பார்த்த நாளும் இதுதானா? இவன் தானா, இவன் தானா மலர் சூட்டும் மணவாளன் இவன் தானா?
சொல்லு லாவண்யா, என்ன அமைதியா இருக்க? ஜாலியா இருக்க அங்க வந்தது? பேசு, ஏன் அமைதியா இருக்க?
எங்க அகஸ்டின் ஜாலியா இருக்கிறது? ஆ? நீ மாட்டுன்னு உங்க சொந்தக்காரங்க கூடலாம் ஜாலியா சுத்துற, பேசுற, என்ன கண்டுக்கவே மாட்ற. நான் ஏதோ ஒரு மூலையில நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறேன். இதுல எங்கிருந்து எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்? ஜாலியா உன் கூட இருக்கலாம் பேசலாம் சொல்லிட்டு தான் கிளம்பி வந்தேன். ஆனா எனக்கு ஜாலியாவே இல்லை தெரியுமா?
என்ன லாவண்யா நீ இப்படி சொல்லிட்ட? ஆ, நான் ஜாலியா தான் இருக்கேன், நீ ஜாலியா இல்லையா? சரி, என்ன பண்ணா நீ ஜாலியாவ?
ஆனா நீ நல்லவன் சொல்லிட்டு தான்டா உன்னை காதலிச்சேன். ஆனா இவ்ளோ நல்லவனா இருக்கிறியே, என்ன பண்றதுன்னு கேக்குற. அவ அவ லவர் கிடைக்கலன்னு எப்படி ஏங்கிக்கிட்டு இருக்கா. உனக்கு நான் இவ்ளோ அழகான ஒரு லவர் கிடைச்சும் என்ன பண்றது சந்தோஷப்படுத்துறதுக்கு கேக்குற. இல்ல நீ ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பழகுனியா இல்லையா? லவ் மூவிஸ், லவ் சாங்கு இதெல்லாம் கேட்டிருக்கியா இல்லையா நீ?
கேட்டிருக்கேன். இப்ப நீ என்ன சொல்ல வர?
என்ன சொல்ல வரேனா, நீ இந்த ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் என் கூடயே தான் இருக்கணும். என் கூட நீ ஏதாவது பேசு, நான் உன் கூட பேசுவேன், சரியா? உன் கூட தான் இருப்பேன் நான். என்னை தள்ளி வச்சுட்டு நீ போனேன்னு வச்சுக்க, அவ்வளோதான். சேர்ல உட்காந்தா உன் பக்கத்து சேர்ல தான் உட்காருவேன். நீ எங்கே போனாலும் உன் பின்னாடி தான் வருவேன்.
நீ சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டா ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் எல்லாரும் பார்க்குறாங்களே, நான் எப்படி உன் கூடயே இருக்க முடியும்? ஆ, யாருன்னு கேட்பாங்க, சந்தேகப்படுவாங்க. எப்படி நான் உன் கூட பேசிக்கிட்டே இருக்க முடியும்?
ஏ அகஸ்டின், நான் என்ன உன் மேல கையை போட்டுக்கிட்டு நீ என் மேல கையை போட்டுக்கிட்டு கை கோர்த்துக்கிட்டு ஒட்டி உராசிக்கிட்டா இருக்க போறோம்? அப்படியே தனியா அப்படி இல்லாம உன் கூட நின்று பக்கத்துல பேசணும், அவ்வளவுதான் சொல்றேன்.
புரியுது புரியுது லாவண்யா. ஆனால் பேசிக்கிட்டே இருந்தாலும் யாருன்னு கேட்பாங்கல்ல, அப்போ என்ன சொல்கிறது?
ஆனா நீ சுத்த வேஸ்ட், வேஸ்ட்ல ஒன்ன நம்பர் வேஸ்டா நீ. என்ன சொல்றதுன்னு என்னையே கேக்குற? பா, உன் கூடலாம் காலம் தண்டது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன்.
ஏய் லாவண்யா, என்ன இப்படி சொல்லி என்னை டேமேஜ் பண்ற? பாரு, எத்தனை பேர் பார்க்குறாங்க, என்ன என்ன நினைப்பாங்க?
பார்க்கட்டும்டா அகஸ்டின், பார்க்கட்டும். எவ்வளோ மோசமான பசங்கள்லாம் பார்த்துருப்பாங்க, ஆனா உன்ன மாதிரி ஒரு நல்லவங்களை பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால பார்க்கட்டும்.
ஏய், உனக்கு என்ன பிரச்சனைப்ப? உன்கிட்ட பேசணும், பேசிட்டே இருக்கணும், அவ்வளோதானே? உன்னை என்ன சொல்லலாம்? ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். நீ என்னோட ஃப்ரெண்டு, சரியா? என் கூட படித்த ஃப்ரெண்டு, ஓகேவா? இப்படின்னு சொல்லிடுறேன் எல்லார்கிட்டையும். எல்லார்கிட்டையும் அறிமுகமும் படுத்துறேன். அவங்க கூடயும் நீ ஜாலியாக பேசு, ஓகேவா?
இந்த சிம்பிள் லாஜிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. ரொம்ப நீ லேடுடா, ரொம்ப லேட்டு, லேட் பிக்கப்.
என்ன லாவண்யா நீ அடுத்தடுத்து நான் டேமேஜ் பண்ணுறதே குறியா வச்சிருக்க நீ. சரி, இதுக்கப்புறம் உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியே பேச.
ஏண்டி கயல், எங்க அக்காவை பாருடி, எவ்வளோ அழகா இருக்கால. வீட்லலாம் இந்த அளவுக்கு அழகே தெரியாது. பின்ன என்னடி பூமாரி, பியூட்டி பார்லர் போனா அப்படிதான். அது சரி அது சரி, இருந்தாலும் என் அழகுக்கு ஈடாக முடியுமா? என்னடி, உன்னை நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக நீ தான் பெரிய அழகி நினைப்பில்ல, நானும் அழகிதான். ஓ அப்படிங்களா மேடம், சரி சரி. ஏ கயல், உங்க அண்ணனை பாரு, எவ்வளோ நேரமா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். யாரு கூடயே வளைஞ்சு வளைஞ்சு பேசுறாரு, யார் அது கூட இருக்கிறது? ஆமா ஆமா பூமாரி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். யாருன்னு தான் தெரியல. எங்க அண்ணன் எங்கெங்க போதோ கூடயே அந்த பொண்ணு போகுது, அப்புறம் அந்த பொண்ணு கூடயே தான் உட்காந்து பேசுது. யாருன்னு தான் எனக்கும் தெரியல. கயல், ஒருவேளை உங்க அண்ணனோட லவரா இருக்கும். சே சே, இருக்காதுடி. எங்க அண்ணனுக்கு இவ்வளோ அழகான பொண்ணா? சான்ஸே கிடையாது.
ஏய் என்னடி நீ உங்க அண்ணனை பத்தி நீ எப்படி குறை சொல்ற? ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க அண்ணன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுது. இங்க பாரு கயல், நீ எது சொன்னாலும் நம்பிடுவேன் சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாத. எனக்கு தெரியும் உங்க அண்ணன் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாது. வீட்டுல பார்த்து வைக்கிற பொண்ணை தான் கட்டிக்கும். எனக்கு தெரியாதா உங்க அண்ணனை பத்தி? அடியே லூசு, நானும் அப்படி தாண்டி நினைச்சேன். எங்க அண்ணன் யாருக்கும் லவ் பண்ணாது, அது ஒரு மண்ணு நினைச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பையனையும் ஒரு பொண்ணு விரும்பி இருக்கு, ரெண்டு பேர் லவ் பண்றாங்கன்ட்டு. நம்ப மாட்டேன்டி, நம்ப மாட்டேன். போ, நீ பொய் சொல்ற, என்கிட்ட விளையாடுற நீ.
தாய் பையன், என்னடா இது? யார் இந்த புள்ள? இந்த புள்ள கிட்ட ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கிற.
பாட்டி, இவ என் கூட படிச்ச என்னுடைய ஃப்ரெண்டு பாட்டி, ஃப்ரெண்டு பாட்டி.
உன் கூட படிச்ச பேரண்டா? பரவாயில்ல, நல்ல புள்ளையாக்குறாளே, பாக்குறதுக்கு அம்சமா இருக்கிறா, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறா.
அட, இத வேற ஒண்ணு சொல்றாங்கப்பா எல்லாரும். பொம்பளை புள்ளைய பார்த்தாலே அழகா இருக்கிறா, மகாலட்சுமி மாதிரி இருக்கா. மகாலட்சுமி மட்டும்தானே அழகா இருக்கிறாங்க, வேற எத்தனையோ இவங்க எல்லாருமே அழகா தானே இருக்கிறாங்க. ஏன் மகாலட்சுமியே சொல்றாங்க?
ஆமாண்டா, இது நல்லா ஆராயி. படிக்கல, படிக்கிறப்ப படிக்காம எதை போய் ஆராயிரம் பாரு. பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. ஆமா
பாட்டி, கோவை சரளா டைலாக் பேசணும்னு ஆசைப்பட்டதெல்லாம் சரிதான். ஆனா இங்க சொன்னது பழமொழி கிடையாது.
ஆடாடாடாடா, ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சவங்கல்ல போலியே. உங்க ரெண்டு பேரையும் ஒரே ஏர்ல கட்டி அடிக்கலாம் போல.
என்ன பாட்டி, ஒரே ஏர்ல கட்டி அடிக்கலாமா அப்படின்னா?
இப்பதானே சொன்ன, பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது.
பாட்டி, எல்லா பழமொழிக்கு பின்னாடியும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல, அப்ப இந்த பழமொழிக்கு பின்னாடி என்ன அர்த்தம்னு எனக்கு சொல்லணும்.
சரி லாவண்யா, நீ எங்க பாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டே இரு, நான் அதை வரேன்.
அம்மாடி ஆவண்யா, வாமா வா, உனக்கு நான் நிறைய சொல்லி தரேன் வா.
பாட்டி, என் பேரு ஆவண்யா இல்ல, லாவண்யா.
சரிம்மா, சரி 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 வா. என்னோட பேரண்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, என் கூட படிச்சவங்க கிடையாது, என் கூட பேசுறவங்க. அவங்க கூட நீ வா. வாங்க மேம், நாலு பேர் சேர்ந்து பேசலாம் வாமா.
ம் சரி வாங்க பாட்டி, எனக்கு கொஞ்சம் போர் அடிக்குது, உங்ககிட்ட பேசினா கலகலப்பா இருக்கும். வாங்க. கயல், அந்த அக்காவை கூப்பிடு, பேசுவோம். உங்க அண்ணனுக்கு அந்த அக்கா யாரு என்ன பழக்கம்னு கேட்போம், கூப்பிடு. சரி, கூப்பிட்டுட்டா போச்சு. அக்கா, அக்கா, என்ன என்னையா கூப்பிடுறீங்க? ஆமாக்கா, வாங்க, உங்களை தான் கூப்பிடுறோம்.
சொல்லுங்க, என்ன வேணும்? அக்கா, உங்களுடைய பேர் என்ன? என் பேரா? என் பேர் லாவண்யா. நீங்க யாரு? ஓ, உங்க பேர் லாவண்யாவா? சரிக்கா சரிக்கா. அப்புறம் அகஸ்டின் கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா? அதான் அகஸ்டினுக்கு நீங்க யாரு தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன். நான் யாருன்னு உங்ககிட்ட சொல்லணும்னா நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க. நாங்களா? நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. ஏ கயல், என்னடி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு சொல்ற? பூமாரி, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, நடக்கிறத மட்டும் பாரு. நீங்க யாருன்னு சொல்லவே இல்லை. அகஸ்டினுக்கு அக்கா ஒருத்தவங்க இருக்கேன்னு சொன்னாங்க, அவங்களா நீங்க? சே சே, நானா? நான் அக்காவா? நானே அவனோட லவ்வர். ஓ, அகஸ்டினோட லவ்வரா நீங்க? பாக்குறப்பவே தெரிஞ்சது, நீங்க பேசுறத பார்த்தாலே தெரியுது. ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கீங்க. அப்படியா? நிஜமாப்பா? நல்லா இருக்கா எங்க ஜோடி பொருத்தம்? சூப்பரா இருக்குக்கா. அப்புறம் நீங்க என்ன ஊரு? அப்புறம் உங்களுக்கு அகஸ்டினுக்கு எப்ப கல்யாணம்? என்னுடைய ஊரா? என்னுடைய ஊரு புதுப்பேட்டை. ஓ, புதுப்பேட்டையா நீங்க? அகஸ்டின் ஊரு என்ன தெரியுமாங்களோ? உங்க ஊரு புதுப்பேட்டை. பக்கத்துல பக்கத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? எஸ் எஸ், பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. உங்களுக்கு தெரியாதா? ஆமாமா, உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க எந்த ஊர் இல்ல, அங்க தூரமா இருக்குல்ல, அதனால உங்களுக்கு தெரியல. பக்கத்துல பக்கத்துல தான்.
லாவண்யா, லாவண்யா, இங்க வா.
சரி, அகஸ்டின் கூப்பிடறா, நான் போறேன். போங்க போங்க. ஏ கயல், என்னடி உங்க அண்ணனோட லவ்வரும் சொல்லிட்டு போறாங்க? நிஜமாவா? உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டே யாரும் சொல்லியே நீ. பூமாரி, சத்தியமா எனக்கு இவங்க தான் லாவணியான்னு எனக்கு தெரியாது. எனக்கு பேர் தெரியும், அகஸ்டின் யாரையும் லவ் பண்றான்றது மட்டும் தான் எனக்கு தெரியும். அது இவங்க தானே எனக்கு தெரியாது பூமாரி. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. பேர் சொல்லும் போது ஒரு ஆளுக்கு கெஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் அந்த லாவண்யா தான் இவங்களான்ட்டு எப்படி நம்ம உறுதிப்படுத்த முடியும்? அதனால தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லி போய் சொன்னேன். பாத்தியா, உண்மை வந்துருச்சு. அப்புறம் என்ன, உங்க அண்ணனுக்கு தான் அடுத்த கல்யாணம். இல்ல பூமாரி, எங்க அண்ணனுக்கு இப்ப கல்யாணம் நடக்காது. என்னை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கும். பாப்போம் பாப்போம்.
மச்சான் மச்சான், இங்க வாங்களேன், இங்க வாங்க.
என்னடி மங்கம்மா, ஐயர் வேற நேரம் போது சீக்கிரம் பொண்ணு அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அங்க இருக்கிறாரு. எல்லாரும் அங்க இருக்கிறோம், நீ என்ன இங்க கூப்பிடுற?
எனக்கு ஆசை பாருங்க உங்களை இங்க கூப்பிடணுன்ட்டு. பாருங்க, இங்க இருக்கிற பொருள் எல்லாம் பாருங்க.
ஏய் மங்கம்மா, என்ன விளையாடிட்டு இருக்கிற? இந்த பொருள்லாம் நான் ராத்திரியே பார்த்துட்டேன், இப்ப எதுக்கு இப்ப கூட்டின்னு வந்து காமிக்கிற?
இந்த பொருளே ராத்திரில இருந்து இருக்குதான், அது யாருக்கு தான் தெரியாது. பாருங்க என்னென்ன பொருள் இருக்குன்னு பாருங்க. மரத்தால சோபா இருக்குது, பீரோ இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, இவ்வளவு பொருள் இருக்குது. அடுத்து அங்க எக்கச்சக்கமான பொருள் இருக்குது அது பக்கத்துல.
ஏய் என்னடி நீ வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கியா? காலங்காத்தால அங்க எல்லாரும் வேலையை பரபரப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தாலி கட்டுற முகூர்த்த நேரம் வரப்போது கூட்டின்னு வந்து சோபாவை பாரு, டைனிங் டேபிள பாருன்னு சொல்ற. ஆமா இருக்குது, இப்ப என்ன?
இங்க இருக்கிற பொருளும் அதுக்கு பக்கத்துல இருக்குது அந்த பொருளும் யார் வாங்கிட்டு வந்த பொருளும் தெரியுமா?
தெரியும், பின்ன தெரியாதா எனக்கு? நம்ம ரெண்டாவது பையன் கட்டிக்க போறானே, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த சீர் சமயத்தெல்லாம்
தெரியுதா? சரி, அந்த பக்கம் வாங்க. இங்க பாருங்க மச்சான், மரத்தால கட்டில் வாங்கி வச்சிருக்காங்க, ஏசி வாங்கி வச்சிருக்காங்க, ஸ்டீல் பீரோ வாங்கி வச்சிருக்காங்க, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கி வச்சிருக்காங்க, அப்புறம் எல்இடி டிவி வாங்கி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, mixie, grinder, washing machine, fridge, இவ்வளோ பொருள் சீசனமா வாங்கி வச்சிருக்காங்க நம்ம ரெண்டாவது மருமக வீட்டுல. அங்க கொஞ்சம் பொருள் இருந்ததா, இங்க இருக்குதா, இது எல்லாமே நம்ம ரெண்டாவது மருமக வீட்டுல வாங்கி வச்ச சீசனம்.
ஆமா, அதுக்கு என்னப்ப? இத அவங்க நேத்தே சொல்லிட்டாங்க, இப்ப நீ என்ன புதுசா வந்து சொல்ற?
இதெல்லாம் பாத்துட்டீங்களா? அப்படியே அங்க பாருங்க, அந்த கௌசல்யா வீட்டுல வாங்கி வச்ச சீசனத்தை பாருங்களேன். ஏதோ கொஞ்சம் ஜாமான் சட்டை வாங்கி வச்சுட்டாங்க, ஒரு மிக்ஸி கிரைண்டர் வாங்கி வச்சிருக்காங்க, அப்புறம் என்ன வாங்கி வச்சிருக்காங்க பாருங்க. சும்மா ஒரு 4-5 பொருள் வாங்கி வச்சிருக்காங்க. பீரோ இல்ல, கட்டில் இல்ல.
ஏதோ அவங்களால முடிஞ்ச சீசன் தான் செஞ்சு வச்சிருக்காங்க, இப்ப அதுக்கு என்ன?
என்னது அதுக்கு என்னவா? சும்மா ஒரு பேச்சுக்கு உங்களால முடிஞ்சதை சீசனத்தை செஞ்சு வைங்க சொன்னா இப்படியா செஞ்சு வைப்பாங்க? ஒரு பீரோ கட்டில் குடும்பம் செஞ்சு வைக்க மாட்டாங்க. சொல்லுங்க பாக்கம், இது என்ன நல்லா இருக்குதா? நம்ம இல்ச்சவையா பாப்பா கிடைச்சா இப்படி பண்ணுவாங்களா?
கோவப்பட்ட பாட எனக்கு தான் பிபி ஏறுது. உன்கிட்ட என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இப்ப என்ன பண்ணணுன்ற நீ?